ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் நிதமும் நின்னை நினைத்து நாவல் பகுதி பதினேழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். உயர பறந்து கொண்டிருந்த அந்த ஹெலிகாப்டர் மெதுவாக திருச்சியில் அந்த மைதானத்தில் தரை இறங்குவது போல் கீழே இறங்கி பறக்க, ஹெலிகாப்டரிலிருந்து போடப்பட்ட ஏணியின் உதவியோடு அதர்வா அந்த மைதானத்தில் குதித்தான். அங்கேயே ஒரு ஹோட்டலில் அறை எடுத்து இரவு வரை செலவிட்டவன் இரவு பனிரெண்டு மணி அளவில் டாக்ஸி ஒன்றில் பொற்களஞ்சியம் வந்து சேர்ந்தான். அவனுக்காக நிரஞ்சன் ஊர் எல்லையிலேயே காத்து நின்று கொண்டிருந்தான். டாக்ஸியை அனுப்பிவிட்டு நிரஞ்சனோடு அவனது சைக்கிளில் ஏறியவன், சொன்னதெல்லாம் செஞ்சிட்டீங்கல்ல நிரஞ்சன் என்று கேட்டான். எல்லாம் பக்காவா பண்ணிட்டான் அதர்வா. ஆமா, எதுக்காக சைக்கிள்ல வர சொன்னீங்க? நான் என் பைக்ல வந்திருப்பேனே. எல்லாம் நம்ம சேஃப்டிக்காக தான். புரியல. நாம பைக்ல வந்தா சத்தம் கேட்டு யாராவது நம்மள கவனிக்க கூடும், என்ன பாத்துடுவாங்க. ஒருவேளை யாராவது எதிரில வந்தா கூட சைக்கிள்னா சட்டுன்னு ஏதாவது ஒரு இடத்துல ஈஸியா கொண்டு போய் மறைச்சு வச்சுட்டு நாமளும் மறைஞ்சுக்கலாம். அதுவே பைக்னா முடியாது இல்லையா? என்ன ஊர்ல இருக்கிற யாராவது பாத்துட்டா தப்பாயிடாதா? ஓ, நான் அதை பத்தி யோசிக்கவே இல்லை. அமுதவர்ஷினி தங்கி இருக்கும் அந்த குடிசையை எட்டியதும் அதர்வாவை சைக்கிளில் இருந்து இறக்கிவிட்ட நிரஞ்சன் அந்த குடிசையோடு ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கும் சிறு ஓலை அறைக்குள் அவன் சென்றதும் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். சத்தம் இல்லாமல் அந்த அறைக்குள் வந்த அதர்வா மேலே கூரையில் சொருகி வைக்கப்பட்டிருந்த பாயை உருவி தரையில் விரித்து படுத்துக் கொண்டான். அதிகாலை எழுந்துவிட்ட அமுதாவோடு அவளுக்கு துணையாக ஆசிரமத்திலிருந்து வந்த பெண் துறவியும் எழுந்து கொண்டார். இப்போது நேரம் நான்கு மணி. ஐந்து மணிக்கு கோயிலில் பூஜை ஆரம்பமாகிவிடும். அதற்குள் அமுதா குளித்து தயாராக வேண்டும். பெண் துறவியும் அவளுக்கு துணையாக அவளோடு இருந்து கோயிலில் பூஜை ஆரம்பித்த பிறகு ஆசிரமம் திரும்பினார். பூஜைகள் அனைத்தையும் முடித்துக் கொண்டு தன் குடிசைக்கு திரும்பிய அமுதவர்ஷினி குடிசையோடு ஒட்டியிருக்கும் அந்த அரைக்கதவை திறந்து கொண்டு குடிசைக்குள் வந்த அதர்வாவை கண்டு திகைத்து நின்றாள். அடுத்த கணம் மகிழ்ச்சியில் அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. மார்புக்கு குறுகே கைகளை கட்டியபடியே அவளையே ஆழமாக பார்த்த அதர்வா, உன்னை இழுத்து அணைச்சு உனக்கு ஆறுதல் சொல்லணும்னு ஆசையாதான் இருக்கு வர்ஷினி. ஆனா என்ன பண்றது? நீ எடுத்து போட்டுக்கிட்ட இந்த துறவி என்ற அந்த ஸ்தானத்துக்கு நானும் மதிப்பு கொடுக்கணும் இல்லையா? அதுதானே முறை. அவளால் பேச முடியவில்லை. நீ செய்யாத குற்றத்துக்கு நீயே உனக்கு தண்டனை கொடுத்துக்கிட்டு ஒரு துறவி மாதிரி வாழும்போது நானும் உன் பக்கத்திலேயே உன் கூடவே இருந்து ஒரு சன்னியாசியா வாழ முடியாதா? இந்த குடிசைக்குள்ளதான் நானும் இருக்க போறேன். ஆனா என்னுடைய நிழல் கூட உன் மேல தப்பான எண்ணத்தோட விழாது. உன்னை காக்குற ஒரு அரணா உன் கூட உன் நிழல் மாதிரியே இருப்பேன். துறவரத்தை விட்டு நீ வெளியில வர்ற வரைக்கும். நீ இப்ப தேவையில்லாம ஏன் அழுதுட்டு இருக்க? கண்ணீரை துடைத்தவள், நான் ஒரு உண்மையை சொல்லவா? என்ன?
நேத்தையிலிருந்து நான் கடவுள்கிட்ட என்னுடைய அதர்வாவுடைய அருகாமை எனக்கு வேணும்னு மனமுருகி வேண்டிட்டு இருக்கேன். அது சாத்தியமே இல்லைன்னு தெரிஞ்சும் வேண்டிக்கிட்டே இருந்தேன். ஆனா அது சாத்தியமாயிடுச்சு. என்னால இதை நம்பவே முடியல. அத்தா உன்னுடைய தனிமைக்கு இந்த அறை உதவும்னு சொல்லி பக்கத்திலேயே ஓலையால ஒரு அறையை கட்டும் போது அதுக்கு பின்னாடி நீங்க இருப்பீங்கன்னு நான் கனவுல கூட நினைக்கல. நீங்க என்ன அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்கன்னு தான் நான் நினைச்சேன். அதுல வேற நீங்க மும்பை போயிட்டதாகவும் தெரிய வந்தது. அந்த வலியை என்னால தாங்க முடியல தெரியுமா? சிரித்தவன், எல்லாம் நான் நினைக்கிற மாதிரியே நடக்குது. சரி, நான் மும்பை போயிட்டதா உன்கிட்ட சொன்னது யாரு? குரு சிவஞானம். யாரு? அடுத்த குருவா? ஆமா. அவனுக்கு எப்படி நான் மும்பை போயிட்டேன்னு தெரியும்? அவருடைய ஞான திருஷ்டியால அதை கண்டுபிடிச்சு சொன்னதா சொன்னாரு. ஓ, அவனுக்கு ஞான திருஷ்டி கூட இருக்கா? வேற என்னெல்லாம் சொன்னான்? நீங்க ஏன் அவரை மரியாதை இல்லாம சொல்றீங்க? அவனுக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு? முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. அவன் வேற என்னெல்லாம் சொன்னான்? உங்களுக்கு என் மேல உண்மையான அன்பு இல்லையா? என் உடம்பு மேல ஆசைப்பட்டுதான் என் கூட இருந்தீங்களாம். அது கிடைக்காதுன்னு தெரிஞ்சதும் நீங்க என்னை விட்டு போயிட்டீங்கன்னு அவர் சொன்னாரு. சிரித்தவன், அவனுக்காக மட்டும் இல்ல, இந்த ஊர் ஜனங்களுக்காகவும் தான். நான் மும்பை போற மாதிரி போயிட்டு அப்படியே திரும்பி வந்துட்டேன். எல்லா ஆசாபாசங்களையும் அடக்கி உன் கூட இந்த குடிசையில நான் இருந்தாலும் அது அப்படிதான்னு இந்த ஊர் நம்ப தயாராகாது. அதனாலதான் இப்படி ஒரு நாடகம். ஆமா, சிவஞானம் மேல உங்களுக்கும் சந்தேகமா? உங்களுக்கும் சந்தேகமானா உனக்கும் அவன் மேல சந்தேகம் வந்துடுச்சா? ஆமா. உனக்கு என்ன சந்தேகம்? கலைச்செல்வி மரணத்துக்கு அவர்தான் காரணம்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்ல, எங்க ஆசிரமத்துல அடிக்கடி பாம்பு தீண்டி சில பெண் துறவிகள் இறந்து போறதுண்டு. அதுக்கு பின்னாடி கூட அவர்தான் நினைக்கிறேன். புனிதமான இந்த ஆசிரமத்தை, சிவனடியாருடைய உழைப்பால உருவான இந்த ஆசிரமத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர சிவனடியாரையே படுக்கையில தள்ள அந்த சிவஞானம் முடிவு பண்ணிட்டாருன்னு தோணுது. பண்ணிட்டாரு, என்ன பண்ணிட்டாரு? பண்ணிட்டான். முடிஞ்சிடுச்சா? இல்ல, இன்னும் இருக்கு, சொல்லு. அவன் ஒரு சரியான பெண் பித்தன். என்னை பார்க்கும் போது கூட உடம்புல தப்பா அவன் கண்ணு அங்க இங்க ஓடிச்சு. அந்த கண்ணு அப்படியே நோண்டி அவன் கையில கொடுக்கணும் போல இருந்தது. கொடுத்துட வேண்டியது தானே? சிலம்பத்தின் அரசி. கிண்டலா? சும்மா சொன்னேன். மேல சொல்லு. இதுக்கெல்லாம் மேல அவனுக்கு ஐம்பது வயசுன்னு அவன் சொல்லிட்டு திரியறான். அது கூட பொய்ன்னு எனக்கு தோணுது. எப்படி சொல்ற? அவனுடைய ஜடைமுடி பெரிய தாடிகளுக்கு இடையில தெரிகிற அவனுடைய இளமை என்ன சந்தேக பாதையில இழுத்துட்டு போகுது. ஆனாலும் துறவிங்க தங்களுடைய உடம்பை எப்பவுமே கட்டுக்கோப்பா வச்சிருப்பாங்க. சிவனடியார் கூட இளமையோட தான் இருக்காரு. அப்படி யோசிக்கும் போது நான் தான் சிவஞானத்தை தப்பா நினைக்கிறேனோன்னு தோணுது. இல்ல வர்ஷினி, நீ அவனை தப்பா நினைக்கல, அவன் தப்பானவனே தான். என்ன சொல்றீங்க? உங்களுக்கு இவரை முன்னாடியே தெரியுமா? தெரியும்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாம் என்னுடைய சந்தேகங்கள் தான், அதையெல்லாம் கிளியர் பண்ணணும். நீ சொன்ன மாதிரி அவனுக்கு ஐம்பது வயசெல்லாம் இல்ல.
அவனுக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயசுதான் இருக்கும். அது மட்டும் இல்ல, தான் செஞ்ச குற்றங்கள்ல இருந்து தப்பிக்க போலீஸ் கிட்ட மாட்டிக்காம இருக்க இங்க இந்த ஆசிரமத்தை ஒரு மறையா அவன் பயன்படுத்திட்டு இருக்கான். ஆனா என்ன, அவனுடைய இச்சைகள் அவனை விடல. இங்கேயும் பெண்கள் மேல இருக்கிற ஆசையில தப்பு பண்ணி அவனே அவனை காட்டி கொடுத்துக்கிறான். என்ன சொல்றீங்க, எனக்கு எதுவும் புரியல. வர்ஷினி, நான் நினைக்கிறது சரியா இருந்தா இவன் சிவஞானம் கிடையாது, இவன் பேரு கௌதம், ஹரிணியோட அத்தை பையன். ஹரிணிய கட்டிக்க ஆசைப்பட்டான். ஹரிணிக்கும் அவனுக்கும் கல்யாணம்னு சொல்லி பெரியவங்க எல்லாம் சேர்ந்து முடிவும் பண்ணாங்க. ஆனா நானும் ஹரிணியும் காதலிக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு விலகிக்கிட்டான். ஹரிணியும் அவளுடைய குடும்பமும் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவன் ஹரிணியை விடல, அவளை பின்தொடர்ந்துட்டே இருந்திருக்கான்ற விஷயம் அப்புறமா தான் எல்லாருக்கும் தெரிய வந்தது. ஹரிணி எனக்கு அவனை அறிமுகப்படுத்தி இருந்தா. ஹரிணியோட வெளியே சுத்தின நாட்கள்ல ஒரு நாலஞ்சு தடவை நான் அவனை பார்த்திருக்கேன். ஹரிணிக்கும் எனக்கும் கல்யாணம் நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி அவன் ஹரிணி கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான். ஹரிணி அவன் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டா. அன்னைக்குதான் ஹரிணிக்கும் அவளுடைய அப்பா அம்மாவுக்கும் அவன் ஹரிணி பின்னாடியே இருந்திருக்கான்ற விஷயம் தெரிய வந்திருக்கு. அன்னைக்கு அவன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டான். சரி, தங்கச்சி பையன் தானே, ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டான்னு ஹரிணி அப்பாவும் அவனை சும்மா விட்டுட்டாரு. ஆனா ஹரிணி மரணத்துக்கு அவன் தான் காரணமா இருந்திருக்கான். இந்த விஷயம் எனக்கு இப்பதான் தெரிய வருது. ஹரிணி அப்பா ஒரு ரெண்டு நாள் முன்னாடி எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு. நான் உங்க வீட்டுக்கு வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா உங்களை பாக்குற தைரியம் எனக்கு இல்ல, அதனாலதான் நான் ஃபோன் பண்றேன். ஆனா உங்க நம்பர் என்கிட்ட இருக்கல, என் பொண்ணு நம்பரை நீங்க தானே வச்சிருக்கீங்க, அதனாலதான் என் பொண்ணு நம்பருக்கு ஃபோன் பண்ணேன் அப்படின்னு சொன்னவரு கொஞ்ச நேரம் எதுவும் பேசல. என்ன அங்கிள், என்ன விஷயம், என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எப்படி சொல்றதுன்னு தெரியல, இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்ல எனக்கு கூசுது. என்னுடைய மகளுடைய மரணம் என்ன வேட்டையாடுது. உங்ககிட்ட இருந்து நான் சில உண்மைகளை மறைச்சிட்டேன்பா, அது என்னுடைய தூக்கத்தை கெடுக்குது. ஹரிணி என்னுடைய கனவுல வந்து ஏன் என்னுடைய அதர்வா கிட்ட இருந்து இந்த உண்மைகளை மறைச்சு வைக்கிறீங்கன்னு சொல்லி கேக்குறா. அது என்னுடைய கற்பனையா கூட இருக்கலாம், ஆனா அத கற்பனைன்னு நினைச்சு என்னால விட்டுட முடியல. ஹரிணி ஆக்சிடென்ட்ல செத்தது உண்மை, ஆனா அந்த ஆக்சிடென்ட பண்ணது கௌதம் அப்படின்னு அவர் சொன்னதும் நான் ஷாக் ஆயிட்டேன். எதை வச்சு நீங்க அப்படி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டேன். ஹரிணி இறந்ததுக்கு அப்புறமா போலீஸ் ஹரிணி அப்பாவை கூப்பிட்டு ஹரிணிக்கு ஆக்சிடென்ட் ஆகுற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டி, ஹரிணி கார் மேல தெரியாம மோதுற அந்த லாரி டிரைவரையும் காட்டி, இவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது முன்விரோதம் பகை ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்டாங்களாம். அவரு இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த லாரியிலேயே லாரி டிரைவர் பக்கத்திலேயே கிளீனரா உட்கார்ந்துட்டு இருந்த கௌதம போலீஸ் கவனிக்க வேண்டிய அவசியம் இல்ல, ஹரிணி அப்பா கவனிச்சுட்டாரு.
ஆனா என்ன, தங்கச்சி பாசம் அவர் கண்ணை மறைச்சிடுச்சு. என்னுடைய பொண்ணுதான் இறந்துட்டா, உயிரோட இருக்கிற இவ வாழ்க்கையையும் ஜெயிலுக்குள்ள தள்ளி நாசம் பண்ணணுமான்னு யோசிச்சவரு அவனை காட்டி கொடுக்காம அப்படியே வந்துட்டாரு. ஆனா அவருடைய மனசாட்சி உறுத்திட்டே இருந்திருக்கு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறமா அவரு ரெண்டு நாள் முன்னாடி போன் பண்ணி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்லி இருக்காருன்னா கௌதம் தப்பிக்க கூடாதுன்னு அந்த கடவுளை நினைக்கிற மாதிரி தெரியல. ஏதோ ஒரு கோபத்துல ஹரிணிக்கு ஆக்சிடென்ட் பண்ணி அவளை கொலை பண்ணிட்டான்னு நாம அவனை மன்னிச்சு விட்டா கூட இப்ப அவன் பண்ணிட்டு இருக்கிற இந்த அநியாயத்தை சும்மா விட முடியுமா? அவன் திருந்தி வாழ்ந்திருந்தா நானும் பேசாம விட்டுட்டு போயிட்டே இருந்திருப்பேன். ஆனா அவன் எத்தனையோ பேருடைய மரணத்துக்கு காரணமாயிட்டு இருக்கான். அவனை சும்மா விடக்கூடாது இல்லையா? நான் பொற்களஞ்சியம் வந்த நேரத்துல எல்லாம் ஆசிரமம் போனதுண்டு. ஆசிரமத்துல குரு கூட இந்த சிவஞானத்தையும் பார்த்திருக்கேன். ஆனா இந்த சிவஞானம் என்ன பார்த்ததும் யாராவது ஒருத்தர் பின்னாடி மெதுவா பதுங்குறதையும் கவனிச்சேன். இவரை நான் எங்கேயோ பார்த்திருக்கேனே அப்படின்னு தோணிச்சு. ஆனா எங்க எப்படி அது எதுவும் ஞாபகம் வரல. ஒவ்வொரு தடவையும் நான் சிவஞானத்தை பார்க்கும்போது யாராவது ஒருத்தர் பின்னாடி போய் மறைஞ்சுக்கிற சிவஞானத்தால நேத்துக்கு என் கண்ணுல இருந்து மறைய முடியல. ஏன்னா குருவுக்கு சரிசமமா அவனும் உட்கார்ந்திருந்தான் இல்லையா? ஆனாலும் முடிஞ்ச அளவு அவன் முகத்தை என்கிட்ட காட்டாம மறைக்க அவன் நல்லா முயற்சி பண்ணான். அவன் சும்மா உட்கார்ந்திருந்தா கூட எனக்கு அவன் மேல சந்தேகம் வந்திருக்காது. ஆனா என்னை பார்க்கும் போதெல்லாம் அவன் ஒளிய முயற்சி பண்ணதும், இப்ப கூட அவன் முகத்தை எனக்கு காட்டாம மறைக்க முயற்சி பண்றதும் என் மனசுல சந்தேகத்தை உருவாக்கிச்சு. இவன் யாரு என்னன்னு என் மனம் ஆராயவும் ஆரம்பிச்சது. அப்பதான் ஹரிணி அப்பா சொன்னது நினைவு வந்தது. கௌதமும் என் கண் முன்னாடி வந்து நின்னான். கௌதமுடைய சாயல் இவங்கிட்ட இருக்கிறதாவும் தெரிஞ்சது. இவன் கௌதம் தான்னு நான் முடிவு பண்ணேன். அது வரைக்கும் ஓ மேல இருந்த கோபம் அந்த நொடி காணாம போச்சு. ஹரிணி மரணத்துக்கு காரணமானவனை கண்டுபிடிக்கிறதுக்காகவே கடவுள் இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி இருக்காருன்னு எனக்கு தோணிச்சு. நானும் கேமை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்க இருந்து கிளம்புற மாதிரி கிளம்பிட்டேன். அதுக்கப்புறமா உன் அத்தானுக்கு ஃபோன் பண்ணி அவருடைய உதவியை கேட்டேன். அப்பதான் அவரு, அஞ்சு கூட அமுதாவுக்கு ஏதோ ஆபத்து இருக்கு, நீங்க நைட்டு அவளுக்கு காவலா இருங்கன்னு சொல்லி என்கிட்ட சொன்னா நானும் சரின்னு சொன்னேன். இப்ப நீங்களே அமுதாவுக்கு காவலா இருக்கிறேன்னு சொல்லி சொல்லும் போது இதை விட பெரிய காவல் அவளுக்கு ஏது அப்படின்னு சொல்லி எனக்கு உதவியும் செஞ்சாரு. எதுக்கடையில நான் ஹரிணி அப்பாவை கூப்பிட்டு கௌதம பத்தி விசாரிச்சுட்டேன். அவன் மேல நிறைய போலீஸ் கேஸ் இருக்கிறதால அஞ்சு வருஷம் முன்னாடியே அவன் மும்பையில இருந்து தலைமறைவாயிட்டதாவும் போலீஸ் அவனை இப்பவும் தேடிட்டு இருக்கணும் அவரு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால இங்க இருக்கிற சிவஞானம் கௌதம் தான்றதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. அவன் என்ன வாட்ச் பண்ணிட்டு இருக்கான்றதுனால இவன் தான் கௌதம்னு நான் உறுதியா நம்புறேன். சரி, நீ உன்னுடைய வேலைகளை பாரு. நான் வேஷம் மாறி உன்னுடைய அக்கா வீட்டுக்கு நிரஞ்சனுடைய ஃப்ரெண்டு மாதிரி போறேன். சில விஷயங்களை பத்தி அவர்கிட்ட பேசணும். உனக்கு ஏதாவது பிரச்சனைனா யோசிக்கவே யோசிக்காத, உடனே எனக்கு கால் பண்ணு, நான் ஓடி வந்துடுறேன் என்று கூறியவன் அந்த அறைக்குள் சென்று மாறு வேடம் அணிந்து நிரஞ்சனின் வீட்டிற்கு புறப்பட்டான்.
பகுதி பதினேழு நிறைவடைந்தது. பகுதி பதினெட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.